அத்தியாயம் ஒன்று. அல்ஃபாத்திஹா தோற்றுவாய். மொத்த வசனங்கள் ஏழு. அல்ஃபாத்திஹா என்ற அரபு சொல்லுக்கு தோற்றுவாய், முதன்மையானது என பொருள். திருக்குர்ஆனின் முதல் அத்தியாயமாக இது அமைந்துள்ளதால் இந்த பெயர் வந்தது. திருக்குர்ஆனிலேயே இந்த அத்தியாயம் குறித்து சிறப்பித்து கூறப்பட்டிருக்கிறது.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால்.
الحمد لله رب العالمين.
எல்லா புகழும் அல்லாஹுவுக்கே. அவன் அகிலத்தை படைத்து பராமரிப்பவன்.
الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன்,
مالك يوم الدين.
தீர்ப்பு நாளின் அதிபதி.
إياك نعبد وإياك نستعين.
எனவே உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவியும் தேடுகிறோம்.
اهدنا الصراط المستقيم.
எங்களை நேர்வழியில் செலுத்துவாயாக.
صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
அது நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அவர்கள் வழி. அவர்கள் உன்னால் கோபிக்கப்படாதவர்கள் மற்றும் பாதை மாறிச் செல்லாதவர்கள்.